பராசக்தி திரைப்படம் படுதோல்வி அடைஞ்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அதோட இயக்குனர் சுதா கொங்கரா அவர்கள் ஒரு கருத்து ஒன்று தெரிவிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு நெகட்டிவான ரிவ்யூ வரதுக்கு காரணம், இந்த படத்துக்கு எதிர்மறையான கருத்துக்கள் வரதுக்கு காரணம் விஜய் ரசிகர்கள் தான். அவங்க ரவுடிகள் மாதிரி செயல்படுறாங்க, இந்த படத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்ற விதமாக அவங்க ஒரு பேட்டி ஒன்று நேற்று கொடுத்துருக்காங்க. இந்த படம் தோல்வி அடைறதுக்கு காரணமே அதுதான் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த விவகாரத்தை வேற பக்கம் திசை திருப்பி விடுறாங்க. ஆளுங்கட்சியுடைய தயவு, ஆளுங்கட்சியுடைய செல்வாக்கு, ஆளுங்கட்சியிலிருந்து பணம் கிடைக்குது, ஆளுங்கட்சிக்காரனே இதை கொண்டு போய் விநியோகம் பண்ண போறான். அதை தாண்டி இதுக்கு பெரிய ப்ரொமோஷன் வேற கொடுக்கறதுக்கு ஆளுங்கட்சி தயாராயிருச்சு. எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த படம் எப்படி பார்த்தாலும் 300 இருந்து 400 கோடி வசூல் பண்ணிடும். நமக்கு தேவை கரெக்டா அதுல ஒரு சச்சரவுகளை உருவாக்கணும். காசு வாங்கினதுக்கு ஏற்ற மாதிரி திமுக ஒரு பிரச்சாரம் பண்ணி கொடுக்கணும். இதுதான் இந்த டைரக்டரோட நினைப்பு. அந்த நினைப்புல ஒரு லாரி மண்ணால் அப்படியே கொட்டி சமாதானம் பண்ணிட்டாங்க தமிழக மக்கள். இது யாரோ ஒரு ரசிகர்கள் செஞ்சது கிடையாது, ஒட்டுமொத்த மக்களுமே நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு, நாங்களும் கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை, மதுரை எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய அந்த டிக்கெட் புக்கிங் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா ஒரு விஷயம் தெளிவா தெரியும், 25% சீட்டு கூட ஃபில் ஆகல. அட 3 மணி ஷோ, 2:45 ஷோக்கு 2:45 மணிக்கு நீங்க புக் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பவும் டிக்கெட் இருக்குது. அது சில தேட்டர்ல பாவம் எப்படி நடத்தாங்க தெரியல, இவங்க பிரஷர் நடத்திருப்பாங்க, யாரும் ஆளுங்கட்சி சொல்லிட்டாங்க, பக்கத்துல அமைச்சர் இருக்காங்க, வேற வழி கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படத்தை ஓட்டுறாங்க ஒழிய எல்லா திரைப்படத்தோட ஓனருமே இப்படி ஒரு கேவலமான படமா அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் ஒட்டுமொத்தமா புறக்கணிச்சாங்க.